நீதியின் ஆளுகை செய்கிறவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா என்று இந்த காலை வேளையிலே நாங்கள் தொடங்க கர்த்தர் கிருபை செய்யட்டும். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 34வது வசனம் பார்க்கிறோம். நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்திற்கும் இகழ்ச்சி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீதி தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டும். அதுதான் அந்த தேசத்துக்கு மேன்மை. தேசத்தில் நீதியான ஆளுகை நடைபெற வேண்டும். மனுஷர் மத்தியிலே சந்தோஷமும் சமாதானமும் நீதியும் நிரம்பி இருக்க வேண்டும். தேசத்தின் ஜனங்கள் கர்த்தரை விசுவாசித்து அவருடைய ஜனங்கள் கர்த்தருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்நியரை உபசரிக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய ராஜாக்களுக்காகவும் தங்கள் ஆளுகை செய்வதற்காகவும் அதிகாரிகளுக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். ஜனங்களுடைய மனது கர்த்தரிடத்தில் பயபக்தியாக இருக்க வேண்டும். அவருடைய இருதயத்தில் பரிசுத்தம் நிரம்பி இருக்க வேண்டும். அப்போதுதான் தேசத்தில் செழிப்பு உண்டாகும். நீதி ஜனத்தை உயர்த்தும். தேசத்தில் நீதியும் பரிசுத்தமும் இல்லை என்றால் அந்த தேசத்தில் அழிந்து போகும். பாவம் எந்த ஜனங்களுக்கும் இகழ்ச்சி. பரிசுத்தம் இல்லாத எல்லா ஜாதிகளும் சீர்கெட்டு போகும். ஒரே தேசத்தின் ஜனங்கள் கர்த்தருடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த தேசத்தின் மீது தங்கி இருக்கும். பிரமாணத்தை எழுதி கொடுத்து அந்த தேவனுக்கு முன்பாக நாம் நிற்கிறோம். சாபமும் வரும், பாவமும் இருக்கிறது. ஆகவே நீதியை ஆளுகை செய்யக்கூடிய ராஜாக்களையும் நீதியாய் இருக்கக்கூடிய ஜனங்களையும் கர்த்தர் எழுப்புவாராக. ஆமென்.